இறைவன் மறக்கக்கூடியவன் இல்லை. இது Quran உடைய வசனம். அப்ப அல்லாஹ் எதையும் மறக்கவே மாட்டான். அவர் இப்படி ஒண்ணு பேயின்னு ஒண்ணு இருந்தா இந்த விஷயத்தை நம்ம சொல்லாம விட்டுட்டோமே, சொல்லியிருக்கணுமே அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கணும்ல, அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹ்வும் சொல்லியிருக்கணும்ல. இல்ல, Quran பூரா தேடி பார்த்தாலும் இறந்து போனவர்களுடைய ஆவி உசுரோடு உள்ளவன்ட்ட வரும் ஒரு வசனம் இல்ல, ஒரு Hadhees இல்ல. அப்படி இல்லாட்டாலும் பரவாயில்லை, அதை பத்தி Quran பேசாம தானே இருக்குது. நாங்க நம்புறதுனால Quran உக்கு என்ன எதிராக வந்துட போகுதுன்னு கூட கேட்கலாம். அப்படி நிறுத்திக்கிறத Quran அதை மறுத்து பேசுது. பாயிண்ட் கவனிக்கணும். இறந்து போன ஆவி வரும் என்று சொல்லாம விட்டது மட்டுமில்ல, வராதுன்னு சொல்லுது. அதான் முக்கியமான பாயிண்ட். Quran சொல்லுது, ஒருத்த மூத்தா போன பிறகு அவன் இந்த உலகத்துக்கு திரும்பி வரவே முடியவே முடியவே முடியாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில டிக்ளேர் பண்றான். பல இடங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, அடிச்சு சொல்றாங்க, மௌத்தா போன பிறகு இந்த உலகத்துக்கு எந்த ஆவியும் வராது. நல்லவர் ஆவியும் வராது, கெட்டவர் ஆவியும் வராது, தற்கொலை செஞ்ச ஆவியும் வராது, கொலை செய்யப்பட்ட ஆவியும் வராது, பாவியுடைய ஆவியும் வராது, சாலிகானவனுடைய ஆவியும் வரவே வராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்றாங்க. அல்லாஹ் சொல்ற ஒரு வசனத்தை பாருங்க. அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா ஃபயும்சிகுல்லதி கலா அலைஹல் மௌத் வ யுர்சிலுல் உஹ்ரா. இது Quran உடைய வசனம். இதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டா, அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ, அல்லாஹ் வந்து ஆன்மாக்களை உயிர்களை தன் கைவசத்திலே எடுத்துக்கொள்வான், கைப்பற்றிக் கொள்கிறான். அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்? உயிர்களை கைப்பற்றிக் கொள்கிறான். எப்பவெல்லாம் கைப்பற்றுகிறான்? ரெண்டு நேரத்தில் அல்லாஹ் கைப்பற்றுகிறான். எப்ப கைப்பற்றுகிறான் கேட்டா, ஹீன மௌத்திஹா, அவை மரணிக்கிற நேரத்திலும் அல்லாஹ் கைப்பற்றுகிறான். வல்லத்தி லம் தமுத் ஃபீ மனாமிஹா, மரணிக்காத உயிர்களை உறக்கத்திலும் அவன் கைப்பற்றிக் கொள்கிறான். அல்லாஹ் வந்து உயிர்களை அவன் கண்ட்ரோல் எடுத்துக்கிறானா. எப்ப எடுத்துக்கிறானா? ரெண்டு சந்தர்ப்பத்தில் எடுத்துக்கிறான். ஒண்ணு, நம்ம தூங்குறோம்ல, தூங்கும் போது உயிர் இருக்குது, சிந்திக்க மாட்டேங்குது, செயல்பட மாட்டேங்குது, அனிச்சையான சில செயல்கள் நடக்குதே தவிர என்ன செய்யறதில்லை, பிளான் பண்ணி சிந்தித்து எந்த காரியமும் ஆற்றுவது இல்லை. அப்ப தூங்குற நேரத்துல கூட அல்லாஹ் என்ன செய்யறான்? நம்ம உயிரை அவன் கைவசத்தில் எடுத்துக் கொள்கிறான். ஒவ்வொரு மனுஷனுடைய உயிரையும் செத்து போறாங்கல்ல, அப்பவும் கைவசத்தில் எடுத்துக்கிறான். எடுத்துக்கிட்டு அப்புறம் என்ன சொல்றான் அல்லாஹ், யூசிக்குள்ளதி கலா அலைகள் மௌத், எந்த உடலுக்கு உயிர் மரணத்தை அல்லாஹ் விதியாக்கி விட்டானோ அதை தன்னுடைய பிடிக்குள் வைத்துக் கொள்கிறான். யூசிக்கு என்றால் பிடிக்குள் வைத்துக் கொள்வது. அல்லாஹ் கவனிக்கணும். இந்த யூசிக்குங்கிற வார்த்தையை கூட அல்லாஹ் இன்னொரு இடத்துல கூட சொல்லி காட்டுறான். யும்சிக்கு சமாவாத்தி வல்லார் அந்த சூழா, இந்த வானங்களும் பூமியும் அதற்குரிய இடங்களை விட்டு தடம் புரண்டு போகாமல் இருப்பதற்காக அல்லாஹ் அதை தன் கைப்பிடியில் வைத்திருக்கிறான். யும்சிக்குங்கிறான். இந்த பூமி இவ்வளவு சுத்து சுத்துத, ஒரு ஆள் கீழே விழுந்தியல, 1000 மைல் வேகத்துக்கு மேல இந்த பூமி சுத்திக்கிட்டு இருக்குது. தூக்கி சுத்தினா சுத்துறதுக்கு மேல நீங்க உட்கார்ந்து என்ன பண்ணிருக்கணும்? உங்களுக்கு தூக்கி கடாசி இருக்கணும். ஒண்ணும் கடாசல, இது வரைக்கும் யாரையும் கடாசல. அது பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம சுத்துறது தெரியாம இந்த உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த பூமி சுத்துறது நமக்கு தெரியாம ஏன் அப்படி உட்கார்ந்து இருக்கிறோம்னு கேட்டா அவன் பிடிச்சு வச்சுக்கிட்டானா, நான் பிடிச்சு வச்சுக்கிறேன் அந்த சூழா நான் அதெல்லாம் நவராது, என் கைப்பிடியில இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த மாதிரி இந்த அதே யும்சிக்கு என்ற வார்த்தையைத்தான் இந்த உயிர்கள் விஷயத்துல அல்லாஹ் சொல்றான். இப்ப யும்சிக்குள்ளத்தி அவ அலைகள் மௌத், மௌத்தை விதியாக்கிய உயிர்களை தன் பிடியிலே அல்லாஹ் வைத்துக் கொள்கிறான். யுர்சிலுல் உஹ்ரா, மற்றதை விட்டு விடுகிறான். மற்றதெல்லாம் தூங்கும் போது பிடிச்சது. தூங்கும் போது பிடிச்ச உயிரை முழிக்கும் போது விட்டுறான். நம்ம முழிக்கிறவன் அல்ல விட்டவன் முழிக்கிறோம்னு அர்த்தம். சில பேர் அடிச்சு போட்டு மாதிரி 9 மணி நேரம் தூங்குவான். உடல அவன் உடல நம்ம 7 மணிக்கு எந்திரிக்கலாம்னு பிளான் பண்ணி பஸ் 7:30 மணிக்கு நினைச்சு தூங்குவான். 10:30 மணி வரைக்கும் எந்திரிக்காம இருக்கிறவன் என்ன காரணம்? அவன் விடல, பலமா பிடிச்சு வச்சுக்கிட்டான். அப்ப அல்லாஹ் வந்து விடும் போது முடிச்சிடறோம் நம்ம. இது மோத்தா தூங்குற உயிர்களை பொறுத்தது. மற்ற உயிர்களை பொறுத்த வரைக்கும் யும்சிக்கு, அவன் தன் கைப்பிடியில் வைத்துக் கொள்கிறான். அப்ப இப்ப நம்ம என்ன யோசிக்கிறோம்னு கேட்டா, ஒவ்வொரு மனிதன் மூத்தா போன உடனே அவனுடைய உயிரை அல்லாஹ் தன்னுடைய கஸ்டடியில் எடுத்துக்கிறான். அல்லாஹ்வுடைய கஸ்டடிக்கு அது போயிடுது. அல்லாஹ்வுடைய கஸ்டடியில இருக்குன்னு சொன்னா அதை தப்பிச்சுக்கிட்டு இங்க வருமா? பேய நம்புறாங்களே அவங்க நம்பிக்கைப்படி என்ன ஆகுதுன்னு பாருங்க. அல்லாஹ் பிடிச்சிட்டு போயிட்டானா, அல்லாட்ட ஒரு எகிரி மிதி திமிரிக்கிட்டு, இந்த மாடுகள் மனுஷன் திமிரிக்கிட்டு வருமே அந்த மாதிரி திமிரிக்கிட்டு அவர் தப்பிச்சு வந்துட்டாராம். இப்ப அல்லாஹ் பிடிச்சாங்கிறது என்ன அர்த்தம்? அல்லாஹ் பிடித்தானா? அல்லாஹ் இந்த மாதிரி திமிரிக்கிட்டு போற அளவுக்கு தான் பிடிப்பானா? அல்லாஹ் பிடிச்ச பிறகு கூட அப்படி உதறி விட்டுட்டு உடையாந்துட முடியுமா ஒரு ஆளு? இன்ன பத்தஷ ரப்பிக்கல சதீதுங்கிற அல்லாஹ் இன்னொரு இடத்துல. இதுக்கு என்ன அர்த்தம்? உமது இறைவனுடைய பிடி ரொம்ப கடுமையானது. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்க புடி எங்க புடி எல்லாம் பிடிக்க மாட்டேன், பிடிச்சா நம்ம புடி தனிங்கிறான் அல்லாஹ். இன்ன பத்ஷ ரப்பிக்க லசதீத், உமது இறைவனுடைய பிடி ரொம்ப கடுமையானது, அப்படி பிடிக்கக்கூடியவனான்னு அல்லாஹ் சொல்றான். அந்த மாதிரி பிடிக்கக்கூடிய பிடிச்சு வச்சிருக்கிறான்னு Quran சொல்லுது. பேய நம்புறவன் சொல்றான், அதெல்லாம் கிடையாதுங்க, இந்த தற்கொலை பண்ணவர் இந்த கொலை செய்யப்பட்டவன் அல்லாஹ்வுடைய இப்படி எல்லாம் நடக்காது, ஒரு உழுப்பு உழுப்பிட்டு ஒரே வந்துருவாங்க. இப்ப இதை நம்புனா இதான அர்த்தம், அப்படிதான் அர்த்தம். நீங்க பேய நம்புனீங்கன்னா இந்த வசனத்தை மறுத்துட்டு தான் நம்ப.
யோசிச்சு பார்க்கணும். Quran ஐ மறுத்துட்டு தான் பேயை நம்ப இயலும். பேயை நம்பிக்கிட்டு Quran ஐ நம்ப இயலாது. Quran ஐ நம்புகிற ஒரு மூமின் பேயை எப்ப நம்புறானோ அல்லாஹ்வுடைய பிடி பலவீனமானதுன்னு சேர்த்து நம்புறான். அல்லாஹ்ட்டிருந்து யாரும் தப்பிச்சுக்கிட்டு வந்துட முடியும்னு நம்புறான். அப்படி ஒரு மூமின் எப்படி நம்புவான்? Quran ஐ மறுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை எப்படி Islam ஆ இருக்க முடியும்? அதை நம்புறவன் எப்படி ஒரு முஸ்லீமா இருப்பான்? Quran ஐ மறுத்தவன் முஸ்லீமா இருப்பானா? அது பேயை நம்புறது நம்மளை காபிராக்கக்கூடிய காரியம், லேசுப்பட்ட காரியம் இல்ல. நீங்க சில வணக்க வழிபாடுகளை விடுறதா சின்ன தப்பெல்லாம் மன்னிச்சுட்டு போயிடலாம். பேயை நம்புனா அல்லாஹ் வீக்கானவன் நினைக்கிறீங்க, அல்லாஹ் பலவீனமானவன் நினைக்கிறீங்க. வேற வேற சமுதாயத்தில் எப்படி கடவுளை பலவீனமாக்கி வச்சுக்கிறாங்களோ, கடவுள் தூங்குவான், கடவுளை ஏமாத்தலாம், கடவுளுக்கு தந்திரம் பண்ணலாம், அப்படி எல்லாம் கதைகள் சொல்றாங்களே, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? அப்ப அல்லாஹ்வே சூப்பர் பவரா நம்பணும் முஸ்லீம், மற்றவர்கள் மாதிரி நம்ப கூடாது. அப்ப நம்ம என்ன வழங்குறோம்? உயிர்களை எல்லாம் அவன் கைவசத்தில் வைத்திருக்கிறான் என்று Quran டிக்ளேர் பண்ணும் பொழுது பேயாக அவர்கள் இறந்தவர்கள் வருவார்கள் என்று நம்ப கூடாது. நம்பினா ஈமான் போச்சு. அவ்வளவு பெரிய டேஞ்சரான விஷயம். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். எத்தனை வருஷமா ஊறி போனா நம்பிடக்கூடாது. சில சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும், அதை நான் கடைசியா கிளியர் பண்றேன். முதல்ல Quran படி உள்ள நம்பிக்கை இப்படி. அடுத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒவ்வொரு மனுஷனும் மரணத்தை அந்த தழுவக்கூடிய அந்த நேரத்துல அவனுடைய நிலைமையை அல்லாஹ் அவனுக்கு காட்டுவான். இப்ப நான் மூத்தா போறேன்னு வைங்களேன், நான் நல்லவனா இருந்தா மூத்தா போகும்போது எனக்கு நல்லதுகள்லாம் தெரியும், அப்படி சொர்க்கம் அதெல்லாம் தெரியும். தெரிஞ்சுட்டு நான் உங்கள்கிட்ட சொல்ல போறது இல்லை, நான் போக போறேன், அடுத்தாவது சொல்ல போறது எவனுமே. போற நேரத்துல அல்லாஹ் காட்டுவான். நான் கெட்டவனா இருந்தேன்னு வைங்களேன், எனக்கு கிடைக்கக்கூடிய நரகம் அதெல்லாம் அல்லாஹ் வந்து முன்னாடி போய் காட்டுவான், பயம் காட்டுவான். அப்பவே நமக்கு தெரிஞ்சு போயிடும், ஆஹா நம்ம கதை முடிஞ்சு போச்சுன்னு. மௌத்தா கடைசியில சக்கராத்துல ஒரு மனுஷன் என்ன செய்வா, விளங்கிக்கிறான் அவனுடைய ரிசல்ட் என்னங்கிறத. இது அந்த வேதனையை பார்த்த உடனே மனுஷன் சொல்லுவானா, எப்படி சொல்லுவானா, ரப்பிரி கால ரப்பிரிஜோன், அல்லாஹ்வே கொஞ்சம் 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 டைம் கொடுவேன். இப்பதான் பார்த்துட்டாரு, இப்ப நம்பலாம்ல, இப்ப நரகத்தை பார்த்தாச்சு, சொர்க்கத்தை பார்த்தாச்சுல, இப்ப நம்புவாரு. இப்ப என்ன சொல்லுவாரா, ரப்பிரிஜோன், அல்லாஹ் கொஞ்சம் டைம் கொடுவேன். எதுக்காக வேண்டி? இல்ல அல்லி அமல சாலிஹன் ஃபீமா தரத்து, நான் விட்ட வாழ்க்கையில கொஞ்சம் நல்ல அறங்களை செஞ்சு கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஒரு நாள் வீணாக்கிவிட்டேன், இப்ப டைம் கொடு, இனிமே கரெக்ட் பண்ணிடுறேன் அப்படிமானா. எப்ப சொல்லுவானா, இந்த எல்லாத்தையும் பார்த்துப்புட்டு இவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சுருக்கு தூக்கு எல்லாத்தையும் பார்த்துப்புட்டு, ஆஹா நம்ம லைஃப் போயிடுச்சே, தெரியாதனமா பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட கேட்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? கல்லா கிடையாது, நடக்காது. இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இது வெறும் வாய் வார்த்தை. இன்னொரு தடவை திருப்பி அனுப்புனாலும் இதைத்தான் செய்ய போறான் இவன். இதுக்கு முந்தி என்ன பண்ணானோ அதைத்தான் செய்வானே தவிர இன்னொரு தடவை அனுப்புறதுனால எல்லாம் இவர் நல்லறங்களை குளிச்சுக்கிட்டு வந்து சேர மாட்டார் அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒ மின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன்.
இவர்கள் மரணித்த பிறகு திரும்ப எழுப்பப்படுற வரைக்கும். இப்ப இன்னைக்கு மூத்தா போறேன்னு வைங்களேங்க, இன்னைக்கு நான் எந்திரிச்சிருவேனா? எந்திரிக்க மாட்டேன். எப்ப நான் எந்திரிப்பேன்? எல்லாரும் அழிக்கப்பட்ட பிறகு எந்திரிப்பேன். நீங்க மூத்தா போறீங்க, நாளைக்கு எந்திரிக்க மாட்டீங்க. நம்ம எல்லாரும் எப்ப எழுப்பப்படுவோம்? மொத்த உலகத்தையும் அல்லாஹ் அழிச்சு போட்டு திரும்ப எல்லாரும் உயிராக்குவான. அதான் பாசுன்னு சொல்றது. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒமின் வராயிஹிம் பர்ஸகுன், இவர்களுக்கு பின்னால் மூத்தா போறான.